காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும் திருக்கரத்தால் தாங்கி என்னை திரு சித்தம் போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமே வணைந்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமே வணைந்திடுமே. திரு கரத்தால் தாங்கி என்னை திரு சித்தம் போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமே வணைந்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமே வணைந்திடுமே. அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் இசப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலையும் கூட தகப்பனே கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா. பேசுவ நல்ல பிதாவின் ஆவியன்னு சொல்லி தகப்பனே, இந்த அடி வாயிலிருந்து நீ பேசுவீராக நாங்க ஜெபிக்கிறோம். அடி மறைச்சு கொள்ளும் தகப்பனே, ஆவியான வெளிப்படுவீராக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே மறைத்து நீ வெளிப்படும் அப்பா. நீங்க பேசுங்கப்பா, நீங்க பேசுங்கப்பா. ஆவியானவரே நீ பேசுமாண்டவரே, நீ பேசுமாப்பா, நீங்க பேசுங்கப்பா. உம்முடைய கரத்துல முற்றுமாய் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளிலேயும் நம் தேவனுடைய வார்த்தையை கொடுக்க முடியாத கர்த்தர் பெரிய கிருபைக்காக நான் தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். இந்த நாளிலேயும் கூட தகப்பனே, மார்க் எழுதின சுவிசேஷம் நாலாம் அதிகாரத்துல வேதம் கூறுகிறது முப்பத்தி எட்டாம் வசனம். மார்க்கு நாலாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்துல போட்டிருக்குது. கப்பலை கப்பலின் அடி பின்னணியில் அவர் தலையணை வைத்து நித்திரையாய் இருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா அப்படின்னு சொல்லி சீஷர்கள் கேட்காங்க. பின்னணி கப்பல்ல பின்னணி ஏசப்பா என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இங்க என்ன செய்யுது, பயங்கரமான போறோம் இது வருது இரைச்சலோட. அது முப்பத்தி ஒன்பதாம் வசனம் பாத்தீங்கன்னா, அவர் எழுந்து காற்றையும் கடலையும் என்ன செஞ்சாரு, இறையாதே அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அப்ப பாருங்க, காற்று வந்து பயங்கரமா இரைச்சல் இப்படி இறைஞ்சுகிட்டு இருந்தது ஒரு நடு கடல்ல.
அந்த காத்து இறையும் போது எப்படி இருக்குன்னா பயங்கரமா சத்தம் கொடுக்கும். அப்படின்னு கடல் வேற அந்த கொந்தளிக்கும். அந்த காற்று வெடிச்சு அடிச்சதுனாலே கடல் பயங்கரமா கொந்தளிக்கும். அப்ப பார்த்தவர் என்ன செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா, காற்றை அதட்டி கடலையும் பார்த்து இறையாதேனார். கடலும் இறையுது ஒரு பக்கம், காற்று ஒரு பக்கத்தில் எரிச்சது, அது இறையுது, காற்றும் இறையுது, கடலும் இறைச்சது, பயங்கரமா இறையுது. அந்த முப்பத்தி ஒன்பது ஆசனத்துல அமைதலா என்றார். அப்பொழுது காற்று என்ன நின்று போயிட்டு மிகுந்த அமைதலா உண்டாயிற்றுன்னு சொல்லி வேதத்துல பாக்குறோம். அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இருக்கிற ஒரு போட்ல சீசர்கள் இருக்காங்க. ஆனாலும் அந்த இடத்துல பெரிய அந்த இறைச்சலோடு இணைச்சது, கடலும் கொந்தளிக்குது, காற்றும் வருது. ஆனாலும் வந்து அந்த சீசர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, பயப்படுறாங்க, ரொம்ப பயப்படுறாங்க. பயம் இருக்கத்தானே செய்யும். காத்து கடல்ல குடி கொந்தளித்த கடல்ல பிரயாணம் பண்றவங்களுக்கு தான் தெரியும். இந்த காத்து தண்ணி அப்படி ஏறி அப்படி இறங்கும். அப்படி பயங்கரமான ஒரு நடு சமுத்திரத்துல கப்பல் இப்படி ஏறி இப்படி இப்படி ஏறி இப்படி வந்து இப்படி தலையில போய் இறங்கும். அப்படிங்கும்போது அப்படி அவரு கடல் கவுந்து கப்பல் கவுந்து விடுற மாதிரி தான் போகும். அங்க அந்தமானுக்கு போகும்போது அந்த கடல்ல இருந்து நாங்க பட்டப்பாடு, அந்த கப்பல்ல இருந்து பட்டப்பாடு பெரிய பாடு. அப்பா அவங்க எங்கேயுமே வந்து அப்படிதான் அலமோதிச்சு எல்லாத்தையும் உள்ள போட்டு போட்டிட்டாங்க. அப்படி பயங்கரமா இருந்துச்சு. அது காது காத்து ஒரு பக்கம் இறையுது, காத்து ஒரு பக்கம் இறையுது, கடல் ஒரு பக்கம் கொந்தளிக்குது. ஜனங்கள் பரிதவிக்காங்க, உள்ள இருக்கிற ஜனங்கள் பயப்படுறாங்க. அப்போதான் ஆண்டவர்கிட்ட சொல்றாங்க, போய் நாங்க மடிந்து போறோம், கவலை இல்லையா அப்படின்னு போய் கேட்காங்க. இன்னைக்கு அதே தான், ஆண்டவரே நாங்க நீர் எங்க கூட தான் இருக்கிறீங்க, எங்க வீட்டுலதான் இருக்கிறீங்க, ஆனா எங்க குடும்பத்துல காணப்படுற பிரச்சனைகளையும் போராட்டம் பார்த்தா அதுக்கு ஒரு முடிவே இல்லையா, அது பயங்கரமா இருக்கு ஆண்டவரே, எங்களால் தாங்க முடியல, இதை வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியல, இந்த கா இந்த கொந்தளிப்பையும் இந்த இறைச்சலையும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆண்டவர்கிட்ட என்ன செய்யலாம், முறையிடலாம், நீங்க ஆண்டவர்கிட்ட முறையிடலாம். ஆனா இந்த சீசன் பண்ண ஒரே ஒரு தப்பு தான். இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சாரு, உள்ளதான் இருக்கிறாரு, அவன் எங்கேயும் போகல. ஆனா ஏசப்பாவை எழுப்பி இருக்கணும், முதல்ல அந்த இறைச்சல் வரும்போது எழுப்பி இருக்கணும். கடைசி பயங்கரமாய் வந்த பிறகுதான் எனக்கு எழுப்புறது காரணம் என்ன, ஜெபிக்கணும். இன்னைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கையில ஜெபம் இல்லை. அதான் குடும்பத்துல ஒரு பக்கம் இல்லை, ஜெபமே அவங்ககிட்ட ஃபர்ஸ்ட் ஜெபம்னா என்னன்னு தெரியாம இருக்காங்க நிறைய கிறிஸ்டின். தேவ சமூகத்தை தேடாமே இருக்காங்க நிறைய பேரு. பைபிள் எடுத்து படிக்காமே இருக்கிறாங்க நிறைய பேரு. கிறிஸ்தவங்கன்னா பைபிளையே எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் இருக்குது, அதை எதுக்கு படிக்கணும் சும்மா போட்டுக்கிட்டு அப்படிங்கிறாங்க. ஜெபமும் இல்லை, எப்படியும் இருக்கிறாங்க. கிறிஸ்தவ வாழ்க்கை ஜெபம்தான். ஒரு ரெண்டு தண்டம் ஒரு ரெண்டு தண்டவாளத்துல ட்ரெயின் போகுதுன்னா, ஒரு குடும்பம் போகுதுன்னா எல்லாமே அந்த பெட்டிகள் கரெக்டா இருக்கணும். அப்போ அந்த இடத்துல போகும்போது என்ன செய்யணும், வேத வாசிப்பு இருக்கணும், ஜெபமும் இருக்கணும். ரெண்டுமே இருந்து நீங்க ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட பேசிக்கிட்டே போங்க, சுமத்த ஆண்டவர் கொண்டு போவார். அந்த ஜெபம் இல்லை, அந்த வேத வாசிப்பு இல்லைங்கிறதுனாலதான் அநேக குடும்பத்துல பயங்கரமான பிரச்சனை, அநேக குடும்பத்துல பயங்கரமான போராட்டங்கள், நம்ம தாங்க முடியாத சூழ்நிலை.
அவங்களுக்கு வந்து அவங்களால முடியலை, ஏற்று அதை தாங்க முடியல. ஆனா தேவ பிள்ளைகளாகிய நீங்க ஆண்டுடைய பிள்ளைகளை வந்து விசேஷமா ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அவருடைய ஆசீர்வாதமே தனிதான். எப்பேற்பட்ட பிள்ளைங்களை நான் சொல்லுவேன், வயசான பாட்டியா இருந்தாலும் ஒரு ஹேண்ட்பேக்கை தோல்ல போட்டுக்கிட்டு அவங்க அழகா நீட்டா பவுடர் போட்டு நீட்டா போவாங்க தாய்மார் கூட்டத்துக்குலாம். ஆனா வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத பிள்ளைங்க வயசான பாட்டிகள் செய்ய மாட்டாங்க. அவங்க அது தப்பா சொல்லலை, அவங்க வந்து அது அப்படி விருப்பப்பட மாட்டாங்க. ஆனா ஆண்டோடைய பிள்ளைகள் வந்து அப்படி எப்பவும் நல்லா கெத்தா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. வயசானாலும் கூட அவங்க நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதனால நல்லா ஓடுவாங்க, ஆண்டவருக்காக ஓடுவாங்க. நல்லா ஆண்டவருக்காக ஓடி ஓடி ஏதாவது ஒரு காரியத்தை செய்வாங்க ஆண்டவருக்காக. அதுக்கு ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்றேன், நன்றி சொல்றேன். ஆனா வந்து இவ்வளவு ஓடுனாலும் ஜெபம் முக்கியம், வேத வாசிப்பு முக்கியம். திருப்பி நம்ம வந்து போராட்டத்துக்குள்ள போன பிறகு சந்திச்சுதாகணும். அதனால ஃபர்ஸ்ட்லேயே நீங்க வேதத்தை வாசிக்க ஆரம்பிச்சிருங்க, ஜெபிக்க ஆரம்பிச்சிருங்க. ஆண்டவருக்கு டயத்தை கொடுங்க. ஆண்டவருக்கு டயத்தை கொடுக்க கொடுக்க ஒருத்தரும் ஏசப்பாவுக்காக நீங்க டைம் கொடுத்தவங்க ஒருத்தர் வெக்கப்பட்டு போனதே இல்லை. ஆண்டவருடைய சமூகத்தை தேட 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 தான் நமக்கு ஆசீர்வாதம் சுடர் சுரந்து வரும். அப்படிங்கிறது அநேக பொறாமப்படுறவங்களாம் ஆண்டு வச்சிருப்பாரு, பொறாமப்படுற அளவுல ஆண்டு வைப்பாரு. இப்ப வந்து யோசேப்பு நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா அண்ணன் தம்பி அவனுக்கு பன் மொத்தம் பன்னெண்டு பேர். இவங்க தான் பல விதமான ட்ரெஸ் யோசேப்பு தான் போட்டு வச்சிருந்துச்சுன்னு சொன்னாங்க. நான் சின்ன பையன்லயே ஆண்டு பயப்படுறேன். என்ன வச்சு சொல்றேன்னா, அவன் வந்து அந்த பதினேழு வயசுலயே அப்பவுமே ஆண்டு தரிசனங்களை பெற்று கொண்டுட்டான். அப்போ தேவன் அவருடைய பாதத்துல இருக்கிற பிள்ளைகள் தான் அந்த தரிசனத்தை கொடுப்பாரு. அவன் அவங்க அந்த இதை தரிசனத்தை பெற்றுக்கொண்டதுனால அவன் எல்லாத்துலயும் உண்மையா இருக்கிறான். யோசேப்பு ரொம்ப உண்மையா இருக்கிறான். ஆனா அந்த இடத்துல பாருங்க, அவ்வளவு உண்மையா இருக்கிறான். அண்ணன்லாம் என்ன செய்யறாங்க, அப்படி ஆடு மாடெல்லாம் அந்த அந்த ஆட்டெல்லாம் பத்தி எப்படி பாக்குறாங்க வைக்கிறாங்க, அப்பா அனுப்புவாரு. அதை வந்து அவங்க என்ன செய்யறாங்க பாக்குறாங்க. அந்த யோசேப்பு போயிருப்பான். ஆனா அவங்க மத்தியில என்ன இல்லை, அந்த யோசேப்பு மேல ஒரு போராம தான் இருந்துச்சு. அதே போராம தான் இன்னைக்கு இருக்கு நிறையா. அதனால அதே போராம இருந்து கடைசி அந்த யோசேப்பை படாப்பாடு படுத்துறாங்க, ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. ஆண்டோடி பிள்ளை இல்ல, ஆண்டோடி பிள்ளைங்க போது பிசாசுக்கு பிடிக்காது. அவங்கள வந்து ஏதாவது ஒண்ணு ஏதாவது ஒண்ணு குடைக்கிட்டு தான் இருப்பான். அவனுக்கு பிடிக்காது, சுத்தம் பிடிக்காது. ஜெபிக்கிற பிள்ளைகளை பார்த்தா பிசாசு பிடிக்கவே செய்யாது. அவங்கள குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பான், எனத்தையாவது சொல்லிக்கிட்டே இருப்பான். அவனுக்கு வேற வேலையே கிடையாது. அவனுக்கு ராத்திரியும் பகலும் குற்றம் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பான். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாக நீங்க நல்லா ஜெபிக்க ஆரம்பிங்க. ஜெபிக்க ஜெபிக்க எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குது, ஏன் எனக்கு நல்லதான் ஜெபிக்க அப்படின்னா, நீங்க ஜெபிக்க ஜெபிக்க தான் பிசாசுக்கு வயிறு எரியும். அதனால யாரையாவது கொண்டு நம்மளை என்ன சொல்லிட்டு இருப்பான், குத்தி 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 நம்மளை எப்படியா சொல்ல வச்சுக்கிட்டே இருப்பான். அதனால நீங்க என்ன செஞ்சிருங்க, எதுவுமே பெருசா எடுக்காதீங்க.
ஆண்டவர் மாத்திரம் முன்னால வச்சுக்கோங்க. நீங்க ஆண்டவர் மட்டும் முன்னால வைக்கிறது காரணம் என்ன? ஜெபம் தான். ஜெபம் பண்ணிக்கிட்டு பைபிள் படிச்சுக்கிட்டு நீங்க பாட்டு போய்கிட்டே இருங்க. உங்களுக்கு வர பிரச்சனை வந்து ரொம்பலாம் தொடராது. சில காரியங்களுக்கு அப்படி ஒரு பிரச்சனை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வந்துச்சு, ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு வருது, வேதத்தை வாசிக்கிற பிள்ளைகளுக்கு வருது, கர்த்தருடைய ஆலயத்தை பயத்தோடு தேடுற பிள்ளைகளுக்கு வருது, கர்த்தருடைய வார்த்தையை போதிக்கிற பிள்ளைகளுக்கு வருது அப்படின்னு கேட்டா உயர்வு தான் வரும். பிரச்சனை வந்து உங்களுக்கு வருதுன்னா உங்களை தள்ளி விடுறதுக்கு தான் வந்து பிரச்சனை வரட்டும். நீங்க விட்டாம அவரை பிடிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய உயர்வை கர்த்தர் தருவா. அலையிலையா? அது அவன் அவன் வந்து விரட்டுறதை பார்ப்பாரு. சரிப்பா விரட்டி அப்ப என் பிள்ளைக்கு இந்த போஸ்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு கொடுப்பாரு. அதனால நீங்க என்ன செய்வீங்க, இப்ப இந்த பிரச்சனை தாங்க முடியல, போராட்டம் தாங்க முடியல அப்படின்னு சோர்ந்து போயிடாதீங்க. அதுல வந்து ஆண்டவர் அதுல ஒரு உயர்வு வச்சிருப்பாரு. அந்த உயர்வை நீங்க வந்து இப்ப இந்த திடீர்னு தெரியும், டக்குன்னு தூக்குவாரு, அந்த உயர்த்துவாரு. அது பெரிய ஆசீர்வாதம் ஆண்டு. அதான் ஜெபிக்கிற பிள்ளைங்க தொண்டா தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, அதிகமா ஜெபம் பண்ணுங்க. விசுவாசம் உங்களை பார்த்து வெட்கப்பட்டு ஓடணும் ஒண்ணு, அதுக்கப்புறம் ஓடிடுவான், நிக்க மாட்டான். உங்களை பார்க்கும்போது அவனுக்கு ஒரு பயம் இருக்கும். என்ன அப்படின்னா பாருங்க, உலகத்தை கலக்கிறவர்கள் இங்கேயும் வந்து விட்டார்கள் அப்படின்னு அவளை பத்தி சொல்லுவாங்க. அந்த உலகத்தை கலக்கிற அப்படின்னு நிறைய காரியங்கள் அந்த அவளை பத்தி அப்படிதான் சொல்லுவாங்க. அவன் வந்து அவனை என்னெல்லாம் அவர் போய் ஒவ்வொரு இடமா பிரசங்கம் பண்ற இடத்துல பூரா அவரை வந்து அப்படி மட்டம் தட்டதான் செய்வாங்க. வெள்ளடிக்கப்பட்ட கல்லறை அப்படிம்பாரு. போய் மேகம் மக்களை போய் சொல்லுவாரு, வெளியே வெளிப்படுறதுக்கு நீங்க இப்படி இருக்கீங்க, உங்க உள்ள வந்து நாரி போய் தான் கிடக்கு அப்படின்ன மாதிரி. எனக்கு வந்து வெளிப்பறவை காமிச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம், ஆனா உள்ள என்ன அழுக்கு இருக்கு என்ன இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா ஆண்டவருக்கும் தெரியும். ஆனா எல்லா காரியமும் ஆண்டவர் கூட இருந்தாலும் எல்லாத்தையும் கடந்து போயிடலாம். ஏசப்பா மாத்திரம் நீங்க பக்கத்துல வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க பக்கத்திலே, அவர் மட்டும் நமக்கு முன்னால விட்டுட்டு நம்ம பின்னால பிடிச்சி அவர் அவங்க அங்கேயே பிடிச்சிக்கிட்டு இங்க ஓடுங்க. ஏசப்பா அங்கேயே பிடிச்சிக்கிட்டு ஜெயந்தான், நீங்க போற இடம் ஜெயந்தான். ஆனா உங்களை போட போட ரொம்ப பிரச்சனை பண்ணுவான். பின்னால போய் எழுதி போய் போய் பின்னால போ அப்படிமா. ஆண்டவர் சொன்னா திடங்கோல் அடிப்பார் ஆண்டவர், பயப்படாத விசுவாசமா இரு அப்படிப்பாரு. அதுதான் உங்களுக்கு சொல்றாரு, பயப்படாத விசுவாசமா இரு, எதுக்குமே பார்த்து பயப்படக்கூடாது. சும்மா பூச்சி பூச்சிக்கிட்டே கிடப்பான் போட்டுக்கு வேற வேலை கிடையாது. நான் தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்க ஆண்டவருக்காக நீங்க எழும்பி ஓடுங்க. அந்த யோசேப்புக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு, கடைசியா யோசேப்பை ஆண்டவர் எப்படி தூக்கி நிறுத்தினாரு. அதான் நீங்க பயப்படாதீங்க, எதையும் பத்தி யோசேப்பு பயப்படல, என் பாட்டுக்கு இருந்தாரு, ஆண்டு உண்மையா இருந்தாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா யாக்கோபு. யாக்கோபு வந்து எதுக்காக ஜெபிக்கிறாரு? தான் குடும்பத்துக்காக. யாக்கோபு அவருக்காக ஜெபித்தாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா பின்னால ஏசா வந்து அவங்க அண்ணன் வந்து சிரேஷ்ட புத்திர பாக்கியத்தை எழுதி வாங்கிட்டான்னு சொல்லி ஒரு ஒரு கூ கூழுக்காக எழுதி வாங்கிட்டான்னு சொல்லி அவனை வந்து அப்படி அந்த அது ஒரு பாயிண்ட். அப்பாவை அப்பாவுடைய ஆசீர்வாதத்துக்கு ஆசீர்வாதத்திலேயே அவன் வாங்கிக்கிட்டான். யாக்கோபு ஏமாத்தி அப்பா தாங்க ஆசீர்வதிக்க சொல்லி ஆசீர்வதிக்க ஆசீர்வாதத்தை வாங்கிட்டான். அதனால இவன் அப்பா வந்து ஏசா வர்றாரு, வந்து என்னைய ஆசீர்வதிக்கும் போது எல்லா ஆசீர்வாதத்தையும் அவனுக்கு நான் கொடுத்துட்டேனே, அதுதான் நீ நினைச்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாரு. அவன் கறியெல்லாம் எடுத்துட்டு வந்து ஒரு சிரிச்சு கூட்டுக்கிட்டு வச்சு கொண்டு கொண்டு தருவான். அதுக்குள்ள யாக்கோபு வந்து அவங்க அம்மா செஞ்சு கொடுத்து அந்த அவனுக்கு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டான், கொடுத்துருவாரு. இல்லைங்கய்யா அப்படின்னு சொல்லிடுறாரு. எல்லாத்தையும் அவனை ஆசீர்வதிச்சுட்டேனே அப்படின்னு சொல்லுவார். அப்படிங்கும்போது இவனுக்கு யாக்கோபுக்கு ரொம்ப கோவம் வரும். போற போது திருப்பி என்ன செஞ்சிருப்பான், இவன் ஏசா வந்து அவனை கொன்றக்கான்ட்டு அவங்க அண்ணன் அவன் வேற அவன் ரெபெக்காள் வந்து அவங்க அண்ணன் வீட்டுக்கு அனுப்பி அவங்க சொந்த ஊருக்கு அனுப்பிடுவான். அங்க போயிடுவான், இவன் போயிடுவான், அங்கிருந்து யாக்கோபு போயிடுவான். போயிட்டு அங்க இருந்துட்டு ஒரு இருபது வருஷம் கழிச்சு மனைவி பிள்ளைகளோடு அங்கிருந்து வருவான். வந்து இங்க இருந்து அம்மாலாம் இறந்துருப்பாங்க, அப்பாலாம் இறந்துருவாங்க. ஆனா இந்த சொந்த ஊருக்கு பொண்டாட்டி பிள்ளைங்களாம் கூட்டிட்டு வரும்போது உன் அண்ணன் ஏத்தாக்க வாரான் அப்படின்னு சொன்ன உடனே ஒரே பாயிண்ட் தான், எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சாரு. போய் ஜெபம் பண்ண உட்காந்துட்டாரு. அவர் குடும்பத்துக்காக தானே செபிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த போட்டில் இருந்தவங்க இயேசுவை பக்கத்துல வச்சுக்கிட்டே செபிக்க மறந்துட்டாங்க சீசர்கள். அங்க வெள்ளம் வந்துட்டு அந்த புயல் காற்று அடிச்சிட்டு கடல் கொந்தளிச்சிட்டு அப்புறம் ஏசப்பா எழும்பி ஏசப்பா எழுப்பினால எழும்பி அதை அதட்டிட்டாங்க. அதட்டி அது அமைதாயிட்டு அப்புறம் ஜபிக்கும் போது அது அமைதாகும். ஏசப்பா வாய் திறக்கணும், ஏசப்பா எழும்பணும். அவர் எழும்பிட்டாலே எல்லாம் அமைதியாயிரும். அவர் வந்து அப்படி அப்படி பார்த்தாலே போதும். இந்த பேதுரு அப்படியே ஆண்டவரை க மறுதளிச்சுட்டு அப்படியே அழுதுகிட்டே இருக்கும்போது ஏசப்பா பையன் அப்படி திரும்பி பார்ப்பாரு. அது பார்த்தோன்னே மனம் கசந்து ஒரே அழுகே அழ ஆரம்பிச்ச ஒரு பார்வை தான். மனுஷன் அவங்க ரொம்ப நண்பர். ஆனா அந்த கடல் ஆண்டு உண்டாக்குனதுதான், இந்த காற்று ஆண்டு உண்டு பண்ணதுதான், அது எல்லாமே ஆண்டவர் எழும்பி இறையா அது அமைதியா இருந்தாரு. முடிஞ்சிச்சு, சாப்பிட்டு க்ளோஸ் ஆயிட்டு அமைதியாயிட்டு. அதே மாதிரி நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவர் தட்டி எழுப்பணும். எந்த ஒரு சின்ன பிரச்சனை என்ன பெரிய பிரச்சனை என்ன, ஜெபத்துல முடியாத காரியம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க எல்லாம் முழங்கால் பிடிச்சு ஜெபம் பண்ணுங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் சரிதான் முழங்கால் பிடிச்சு ஜெபம் பண்ணுங்க. அந்த பிரச்சனை எல்லாம் ஆண்டவர் சால்வ் பண்ணிடுவார். ஒரு பிரச்சனையும் உங்களை சேதப்படுத்தவே மாட்டாது. உங்களை வந்து சேதப்படுத்துறது போல காணுதா, நீங்க முழங்கால போட்டுருங்க. ஏசப்பா நான் உன்னை உண்மை பிடிச்சுக்கிட்டேன் இந்த பிரச்சனையில ஆண்டவரே, எப்படிப்பட்ட காற்றும் புயலும் நினைச்சது சூழ்ந்து வரது ஆண்டவரே, எனக்கு இறங்கி இந்த காரியத்துல ஒரு ஜெயத்தை தாரோம் ஆண்டவரே, இதை அமைதிப்படுத்தும் ஆண்டவரே, நீர் எனக்கு நாள் எழுந்துடல ஆண்டவரேன்னா நீ அமர்ந்துரு, நான் பா நான் யாரும் நீ பார்த்துக்கோ பாரு ஆண்டவர். ஆண்டவருக்கு ரீச் ஆரம்பிச்சிருவாரு. அப்படிதான் யாக்கோபு ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டார். தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டார். ஆண்டவர் நோய்க்கு அதை கொன்னே போட்டுருவான் ஏசா வந்தானா அவன் வர்றானே அப்படின்னு சொல்லி பயந்து நடுங்கி எல்லாத்தையும் நின்று அவனுக்கும் நிறைய காரியங்கள் முன்னால கொடுப்பான். அவன் வந்தாச்சுன்னா ஆடு வீடு எல்லாத்தையும் முன்னால கொடுத்து அதை எங்க அண்ணன் வந்தா கொடுத்துரு அப்படின்னு எல்லாம் வைப்பான்.
ஆனா அவன் ஜெபம் பண்றான், ராம் முழுவதும் ஜெபிக்கான். ஜெபிக்கும் போது தேவ தூதன் இறங்கி வாராரு. வரும்போது காலை பிடிச்சுக்கிட்டான், என்னை ஆசீர்வதிக்கணும், விடியுது பொழுது விடியுது, நான் போறேன் விடுன்னு, நான் விடவே மாட்டேன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நாம விடவே மாட்டேன்னு போராடி ஜெபிக்கிற ஒரு ஜெபம். அதே மாதிரி நீங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற வரைக்கும் நீங்க விட்டுறாதீங்க. நான் என்னைய பொறுத்த வரைக்கும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட பிறகு நீங்க ஜெபம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். கடைசி வரைக்கும் ஜெபித்துக்கிட்டே இருக்கும்போது குடும்பங்கள் நினைச்சு ஆசீர்வதிக்கப்படும். நம்ம மீது நிறைய மக்கள் ரட்சிக்கப்பட்டுருவாங்க. நிறைய மக்கள் அவருடைய பாதத்தை வந்து அறிந்து இயேசு யாருங்கிறத அவங்க அறிந்து கொள்வாங்க. இயேசு யாருன்னு தெரியாம நிறைய இருக்காங்க. இதெல்லாம் யாக்கோபு அவரு பா-, பாத்தீங்கன்னா அண்ணன் வாரான் கொன்னே போட்டுருவான், யார் ஒத்தையில எல்லாம் வரல, நானூறு பேர்த்தோட வாரான் அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே தலையில அப்படியே சரணகதி அடைஞ்சார். ராத்திரியே ஆண்டவர்கிட்ட கேட்டு வந்துட்டாரு. ஆண்டவர் ஆண்டவர்கிட்ட பேசுறான். ஆண்டு சரி போகும்போது உன்னை ஆசீர்வதிக்கிறேன், நீ போ, நீ போடு, ஆக நீர் ஆசீர்வதித்தால் வழியே நம்ம போகவே விட மாட்டேன் அப்படின்னு அவன் புத்திவாதமா நின்னான். அந்த புத்திவாத ஜெபம் நமக்கு வேணும். கண்டிப்பா நீங்க அப்படி செவிங்க. செவிக்கும் போது உங்களுக்கு ஆசீர்வாதம் தான் கிடைக்கும். உங்களை விட மாட்டாரு. எந்த சூழ்நிலையும் ஜெபத்தை மட்டும் விட்டுறாதீங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையும் சால்வ் பண்ணி மாத்தி தர்றது நம்ம ஏசப்பா தான். அது ஜெபத்தினாலதான் முடியுமே தவிர வேற எதுனாலும் முடியாது. நீங்க உடனே உடனே டக்குன்னு ம-, மனிதர்களை பார்த்து அவங்கள பார்த்தா முடிஞ்சிடும், இவங்களை பார்த்தா முடிஞ்சிடும் கேட்டா இல்ல. மனிதர்களை பார்த்து யாரை பார்த்து நீங்க முழங்கால் போடுங்க. எப்பேற்பட்ட மனிதரை வச்சு ஆண்டவர் நடத்துவாரு. இந்த மாறணுங்க. மனிதன் உதவி வேணும். ஆனா நீங்க இயேசு கூட உ-, எந்த மனிதர்களை வச்சு கிரியை செய்யுமோ அவங்களை கிரியை செய்வார் ஆண்டவர் கண்டிப்பா. நல்லா ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவருடைய முன்னாலே நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போனீங்கன்னா ஆண்டவர் அழகா சால்வாக்கி தருவார் அந்த பிரச்சனைகளா. அந்த நானூறு பேர்த்தோட வந்தான் ஏசப்பா. இவங்க ஜெபம் பண்றாங்க. ஆனா தேவ தூதன் வந்து நீ விடுங்கிறாங்க. நீர் ஆசீர்வதித்தால் ஒழிய நான் போக விட மாட்டேன்னு சொல்றாரு. சரி நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், உன்னை ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் பேரு என்னன்னு கேக்குறாங்க ஆண்டவர். அப்ப தேவதூதன் கேக்குறாரு. அப்பா என்ன சொல்றான், என் பேரு யாக்கோப்பு அப்படிங்கிறான். அப்போ இனிமே உன் பேர் யாக்கோப்புங்கிற பேர் லாய்க்கப்படாது, வேண்டாம் வேண்டாம், இந்த பேரை தூக்கி தூரப்போடு, உன் பேர் இனிமே இஸ்ரவேல் என்ன அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அந்த பேரை நவுட்டிட்டு இஸ்ரவேல்னு வச்சு இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் எனக்கு பிரியம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அலையிலையா வேண்டாம், யாக்கோப்பா இருக்கும்போது அங்கேயும் ஓடிட்டு இருந்தான், நீ ஏமாத்திக்கிட்டு இருந்தான். இஸ்ரவேல் அங்க செவத்துல கிடந்தான் விழுந்து ஆண்டவர் பேரை மாத்தி அவருக்கு என்ன செஞ்சாரு, ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. அதனால தேவனுடைய பிள்ளைகளா நீங்க அவங்க நீங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கணும்னா போராடி ஜெபம் பண்ணுங்க, பிடிவாதம் கொண்டு ஜெபம் பண்ணுங்க. நானூறு பேர்த்தோட வந்தான், வந்து இவன் ஜெபத்துல இருந்து அப்படியே ஆண்டவர்ட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு உட்காந்துருக்கான். அவன் நேர கொலை பண்ணி கொன்னே போட்டுட்டு வந்தவன் கெட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்தான். கெட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தான். அப்ப பாருங்க எப்பேற்பட்ட மாற்றத்தை ஆண்டவர் உண்டு பண்ணார் பாருங்க. அப்ப சொல்ற அண்ணனுக்கு நாங்க எல்லாம் உங்களுக்கு நான் தந்திருக்கிறேன், இதெல்லாம் உங்களுக்கு தான், உங்க இல்ல எனக்கு நிறைய இருக்கு உங்க ஆசீர்வாதம், எல்லாத்தையும் நீயே வச்சுக்கோ வா சொன்னேன், ஊருக்கு வான்னு கூப்பிடுறாரு. இல்ல நான் இந்த ஊருக்கு அவங்க ஊருக்கு நான் வாரேன் அப்படின்ட்டு விட்டான்.
அம்மா அப்பா இருந்த ஊருக்கு என்ன செய்யறாங்க, யாக்கோபு போறாரு. இஸ்ரவேல் வேற இடம், வேற தேசத்துல இருந்தாரு. அவனும் சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் விடை பெற்று அவங்க இஸ்ரா அவரு இஸ்ரவேல் இஸ்மவேல் அவங்க ஊருக்கு அவங்க போனாங்க. இவங்க அம்மா அப்பா இருக்கிற இடத்துக்கு இவங்க அம்மா அப்பாலாம் இறந்துருவாங்க, இறந்துட்டாங்க. இருபது வருஷம் முறை வந்தாங்க, அவங்களே வயசாயிட்டாங்க. அப்பமே அப்பமே அப்பாவுக்கே அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போதே கண்ணு தெரியல, கண்ணுலாம் ரொம்ப இதாயிடுச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க இறந்துட்டாங்க. போறாரு, ஊரை பார்த்து போறாரு. போய் அங்க போய் செட்டில் ஆகுறாங்க. ஜெபத்தை மிஞ்சது ஒண்ணுமே கிடையாது. அண்ணங்காரன் கொன்றுவேன்ட்டு வந்தான், ஜெபம் பண்ணி தான் மாத்தினாரு. அந்த குடும்பத்துக்காக ஜெபிக்கிறாங்க. அதே போலதான் கோர்ட்ல இருக்கின்றதும் ஒரு பெரிய ஒரு குடும்பம் தான். ஏசப்பா இருக்காங்க. முதல் ஜெபம் இல்லை, அங்க போராட்டம் இருந்துச்சு, கொந்தளிப்பு இருந்துச்சு, பயங்கரமான காற்று அடிச்சது. ஆனா அந்த இடத்துல ஏசப்பா எழுப்புனவர் தான் ஆண்டவர் அமைதியாக்குனாரு. அதே மாதிரி நீங்க ஏசப்பா தட்டி எழுப்புங்க, ஆண்டவர்கிட்ட சமூகத்தை ஜெபம் பண்ணுங்க, உங்க விண்ணப்பம் எல்லாத்தையும் ஏசப்பாட்ட சொல்லுங்க, எல்லாத்தையும் கர்த்தர் ஆசீர்வாதமா மாத்தி தருவார். கண்களை மூடி செபிப்போமா? செபிப்போம். எங்கள் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே கொடுத்த அந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. காற்று ஆண்டவரே கப்பல்ல இருக்கும்போது பயங்கரமான காற்று அடித்ததுப்பா. ஆனால் சீசர்கள் பயந்தாங்க தகப்பனே. ஆனாலும் ஆண்டவரே ஏசப்பா எழும்பி நின்று காற்றையும் கடலை அதட்டினாங்க. அமைதலா இரு, இறையாதுன்னாங்க. இறங்கி அந்த ஸ்தோத்திரம் அப்படியே அமைதியாயிட்டப்பா. ஸ்தோத்திரம். ஏன் பயந்தீங்க, ஏன் அற்ப விசுவாசியா இருந்தீங்கன்னு கேட்பாங்கப்பா. ஆண்டவரே நீங்க பயப்படாதீங்க, அற்ப விசுவாசி ஆகாதீங்க, ஜெபம் பண்ணுங்க, எப்பவும் ஜெபம் பண்ணுங்க, எப்பவும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. நடு ராத்திரினாலும் ஜெபம் பண்ணுங்க, அதிகாலையிலே எழும்பி ஜெபம் பண்ணுங்க, மத்தியானம் ஜெபம் பண்ணுங்க, சாயங்காலம் ஜெபம் பண்ணுங்க, எப்பவுமே ஜெபம் பண்ணுங்க. எப்ப ஜெபம் பண்ணணும் அப்படின்னு கேட்காதீங்க. எந்த நேரமும் ஜெபம் பண்ணலாம். எப்போ ஜெபம் பண்ணாலும் ஏசப்பா ஜெபத்தை கேட்பாங்க. எப்பவும் ஏசப்பா உங்க ரத்தத்தாலே நீ கழுவுங்க ஏசப்பா, என்னை உங்க பிள்ளையா நீங்க மாத்துங்க ஏசப்பா, என்னை பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா, என்னை நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா. நீங்க என்ன சொல்றீங்களோ அதை அப்படியே ஆண்டவர் செய்வாரு. அதனால நீங்க கத் பயப்படாதீங்க. நீங்க ஒரு அனாதை கிடையாது. ஆண்டவர் உங்களோட கூட இருக்கிறாரு. அவர்கிட்ட நீங்க உங்களை ஒப்புக்கிட்டுங்க. அவர் உங்களை நடத்துவார், அவர் உங்களை நடத்துவார். அவர் தான் உங்களுக்கு தாயும் உங்களுக்கு தகப்பனுமாய் இருக்கிறார். அதனால அவர் தான் உங்களை நடத்துவார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்க எந்த சூழ்நிலையும் பார்த்து பயப்படாதீங்க. கர்த்தர் பெரிய பொறுப்பெடுத்துக் கொள்வார். அவங்களை பொறுப்பெடுத்து கர்த்தர் சீசர்களுக்கு அந்த பயத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுத்தாரு. யாக்கோபுக்கு அந்த பயத்துல இருந்து ஒரு விடுதலை கொடுத்தாங்க ஏசப்பா. அவங்க யோசேப்பை கூட அந்த ஆண்டவர் நம்ம ஆண்டவர் உயர்த்தினாரு. ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு உயர்வு உண்டு, ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டு, ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய கண்ணீர் துடைக்கப்படும், ஜெபிக்கிற பிள்ளைகள் கேட்கறத ஆண்டவர் கண்டிப்பா கொடுப்பாரு. அவரை உரிமையாக்கி கொள்வோம். ஆண்டவர் சமூகத்தில் இருப்போம், அமைதியா இருப்போம், ஜெபிப்போம், ஜெயம் எடுப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.